அந்த மனஸ்தாபத்தினால இப்போ நாங்கள் பிரியிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக jayam ravi அவர்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. நான் என்னோட மனைவி aarthi கூட 15 வருடம் திருமண வாழ்க்கையை நடத்தியிருக்கேன். ஸோ ரெண்டு பேரும் ஒரு சின்ன மனஸ்தாபம், அது வந்து ரொம்ப பெருசானனால தான் இப்போ மனப்பூர்வமாக தான் ரெண்டு பேருமே பிரியிறோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இனிமேட்டு என்னோட ஃபோக்கஸ் ஃபுல்லாமே இல்லாமல் பேசாதீங்க, அவங்க டிவோர்ஸ்க்கும் எனக்கும் எந்த காரணமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாடகி தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. இதே கொஷினையே jayam ravi கிட்ட அவர்கள்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஈசிஆரில் இருக்க aarthi வீட்டிலேருந்து நான் எப்பயோ வெளியே வந்துட்டேன், என்னோட திங்ஸ் எல்லாம் அங்கே இருக்குது, ஸோ அதை நீங்கள் தான் எனக்கு வந்து எல்லாத்தையும் மீட்டு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு aarthi மேலே jayam ravi அவர்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அடுத்தது என்ன? ஹலோ மக்களே, நடிகர் jayam ravi அவரோட மனைவி aarthi யை விவாகரத்து பண்ண போகிறதா நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ ரீசெண்டாக jayam ravi அவர்கள் வந்து அவங்களோட மனைவி மேலே போய் ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. அது என்ன புகார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்களோட விவாகரத்து பின்னாடி இருக்கிற காரணம் ஒரு பாடகி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். நான் உங்கள் Akshaya Loganathan, welcome to King Voice. 2002ல் ஜெயம்ன்ற படம் மூலியமா அறிமுகமானவர் தான் நம்ம jayam ravi. Tamil சினிமாவில் ஒன் ஆஃப் the most ஹேண்ட்ஸம்னு கூட சொல்லலாம். இவர் அவர் மனைவியை கல்யாணம் பண்ணி 15 வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க லைஃப்பை ரன் பண்ணாங்க. அவங்களுக்கு 2 பசங்களும் இருக்காங்க. ஸோ இப்போ வந்துட்டு ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு சின்ன மனஸ்தாபம் இருந்திருக்கு. அந்த மனஸ்தாபத்தினால இப்போ நாங்கள் பிரியிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக jayam ravi அவர்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் aarthi என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து எவ்வளவோ டைம் வந்து பேச ட்ரை பண்ணேன் அவர்கிட்ட, பட் அவர் வந்து என்கிட்ட பேசலை. இந்த விவாகரத்து வந்து என்னை கேட்டு முடிவு பண்ணது இல்லை, அவராக தனியாக முடிவு பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு aarthi அவர்கள் வந்து அவங்க சைட்லேருந்து சொல்கிறாங்க. சரி, ஓகே, aarthi க்கு தெரியாமல் கூட இருக்கட்டும். பட் இப்போ ரீசெண்டாக இன்ஸ்டாகிராமில் jayam ravi கூட எடுத்த பிக்ஸும் அவங்களோட பசங்களோட பிக்ஸுமே எல்லாத்தையுமே டெலீட் பண்ணியிருக்காங்க. இது வந்து எல்லாத்து மத்தியிலையும் ஒரு கேள்வியாக தான் இருக்குது. இதை பற்றி jayam ravi கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் என்னோட மனைவி aarthi கூட 15 வருடம் திருமண வாழ்க்கையை நடத்தியிருக்கேன். ஸோ ரெண்டு பேரும் ஒரு சின்ன மனஸ்தாபம், அது வந்து ரொம்ப பெருசானனால தான் இப்போ மனப்பூர்வமாக தான் ரெண்டு பேருமே பிரியிறோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இனிமேட்டு என்னோட ஃபோக்கஸ் ஃபுல்லாமே இனிமேட்டு படத்தில் தான் இருக்கும் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுத்துருக்காரு. இப்படி போயிட்டு இருக்க இவங்க டிவோர்ஸ் கேஸில் இப்போ புதுசாக ஒரு சர்ச்சை எழுந்திருக்கு. அந்த சர்ச்சை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்களோட டிவோர்ஸ்க்கு காரணமே ஒரு பின்னணி பாடகி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த விஷயமா அந்த அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்ட கேட்கும்போது அந்த பின்னணி பாடகி அவங்க தரப்பில் அவங்க என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு மோஸ்ட் லீடிங் ஆக்டர்ஸில் ஒருத்தர் தான் jayam ravi. ஸோ அவர் வந்து எனக்கு ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட், என்னையும் அவரையும் வச்சு தேவையில்லாமல் பேசாதீங்க, அவங்க டிவோர்ஸ்க்கும் எனக்கும் எந்த காரணமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாடகி தரப்பிலேருந்து சொல்லியிருக்காங்க. இதே கொஷினையே jayam ravi கிட்ட அவர்கள்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதர் கண்ட்ரிஸ்லாம் ஸ்டேஜ் ஷோஸ் நடத்தி ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க.
அவங்களுக்கும் என்னோட டிவோர்ஸ்க்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஸோ என்னால் அவங்க பேர் வந்து கெட்டு போக வேணாம், இனிமேல் இந்த விஷயத்தில் வந்து அவங்கள வச்சு யாரும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைட்லேருந்தும் கட் அண்ட் ரைட்டாக ஜெயம் ரவி அவர்கள் ஆன்சர் பண்ணியிருக்காரு. அடுத்ததாக இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜெயம் ரவி தரப்புல இருந்து ஆர்த்தி மேலே வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த விவாகரத்து விஷயம் வந்து ஆர்த்திக்கு தெரியும், பட் அவங்க தெரியாதுன்னு சொல்லிட்டு பொய் சொல்கிறாங்க. நான் வந்து ஈசிஆரில் இருக்க ஆர்த்தி வீட்டிலேருந்து நான் எப்பயோ வெளியே வந்துட்டேன், என்னோட திங்ஸ் எல்லாம் அங்கே இருக்குது, ஸோ அதான் நீங்கள் தான் எனக்கு வந்து எல்லாத்தையும் மீட்டு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தி மேலே ஜெயம் ரவி அவர்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இந்த விஷயத்தில் என்னோட பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க பசங்களுக்காகவாவது இவங்க ரெண்டு பேருமே ஒன்றா சேர்ந்து வாழணும்னு தான் என்னோட ஒப்பீனியன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye.